IIT, IIM உட்பட மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகங்களில் SC, ST, OBC மாணவர்களுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள், வன்முறைகள், வன்கொடுமைகள் இவைகளையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்காக UGC மானியக்குழு புதிய ஒரு விதியை கொண்டு வருகிறது. இந்த விதியை உச்ச நீதிமன்றம் தடுத்து நிறுத்திருக்கிறது, தடை செய்திருக்கிறது. 2014 2021 வரைக்கும் SC, ST, OBC மாணவர்கள் இந்த பல்கலைக்கழகங்களில் 68 பேர் தற்கொலை செய்து மாண்டு போயிருக்கிறார்கள். கடந்த 5 வருடங்களில் இந்த தாக்குதல்களுக்கு எதிராக 1160 புகார்கள் பதியப்பட்டிருக்கிறது, பதிவு செய்த புகார்கள் மட்டும். இந்த நிலையில் இந்த UGC புதிய விதிமுறைக்கு எதிராக உத்தரப்பிரதேசம் உட்பட வட மாநிலங்களில் போராட்டங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உயர் ஜாதி மாணவர்கள் தெருக்களில் இறங்கி, வீதிகளில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் இதை பெரிய ஒரு பூதாகரமாக ஆக்கக்கூடிய வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த SC, ST, OBC மாணவர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படக்கூடிய வன்முறைகளை தடுத்து நிறுத்துங்கள், அதற்கு ஒரு விதியை கொண்டு வாருங்கள் என்று சொன்னது உச்ச நீதிமன்றம். இன்னைக்கு அந்த உச்ச நீதிமன்றமே இந்த விதிக்கு தடை விதித்திருப்பதனுடைய பின்னணி என்ன, அரசியல் என்ன, நாடகம் என்ன, இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது பார்ப்போம் காணொலி. நண்பர்களே, வேறு எப்போதும் எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவிற்கு இந்திய ஜனநாயகம் புதிய நாடகங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த காலகட்டம் மிக மிக மோசமான நாடகங்கள் அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. இந்தியாவினுடைய உயர்கல்வி நிறுவனங்கள், மத்திய அரசாங்கத்தினுடைய உயர்கல்வி நிறுவனங்கள்ல இங்க இருக்கக்கூடிய சாதாரணப்பட்ட நபர் SC, ST, OBC, இந்த பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் தான் பெரும்பான்மை. இந்த மக்கள் இந்த பல்கலைக்கழகங்கள்ல தாங்களும் முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லி போய் சேரும்போது, அவன் படித்து எடுத்து போய் சேரும்போது அவர்களை ஒடுக்கக்கூடிய, அவர்களை அடிக்கக்கூடிய வன்கொடுமைகளை அங்கே இருக்கக்கூடிய உயர்ஜாதி மாணவர்கள், உயர்ஜாதி பேராசிரியர்கள், அலுவலர்கள் உட்பட பலரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இதை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் UGC மானிய குழுவிற்கு, மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு வேண்டுகோளை வைக்குது. எதனுடைய அடிப்படையில் இவர்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கிறார்கள் என்றால், 2016 ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில PhD மாணவர் ரோஹித் வெமுலா அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்களுடைய ஒடுக்குமுறை காரணமாக, இந்த ஜாதிய தாக்குதல்கள் காரணமாக எழுதி வைத்துக் கொண்டு தற்கொலை செய்து கொள்கிறார். 2019 பாயல் தாட்வி அப்படிங்கிற ஒரு மாணவி இது மாதிரியான ஒரு ஒடுக்குமுறைக்கு ஆட்படப்பட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். இப்படி இந்த தற்கொலைகள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. மர்மமான கொலைகள், தற்கொலைகள், இந்த கல்லூரியிலிருந்தே எனக்கு உயிர் பிழைச்சா போதும்னு சொல்லி ஓடக்கூடிய நிலை இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக இந்த ரோஹித் வெமுலாவினுடைய தாயும் இந்த தாட்வியினுடைய தாயும் இணைந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கு நீண்டு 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 6 வருட காலம். அந்த 6 வருட காலத்திற்கு பிறகு உச்சநீதிமன்றம் ஏதோ பைய நகர்ந்து வந்து மத்திய அரசாங்கத்திற்கு இந்த ஒடுக்குமுறைகள் மிக மிக மோசமானது, SC ST மாணவர்கள் மீதான தாக்குதல்களை எல்லாம் தடுத்து நிறுத்தணும், அதற்கு புதிய ஒரு விதிமுறைகளை கொண்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா இது 1, 2 இப்படிப்பட்ட தாக்குதல்கள் இல்லை, இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. 2014 2021 வரைக்கும் 68 மாணவர்கள் இப்படி தற்கொலை செய்து மாண்டு போயிருக்கிறாங்க. அதுல IIT நிறுவனங்கள்ல மட்டும் 18 பேர் தற்கொலை செய்திருக்கிறாங்க. இந்த தற்கொலைகளுக்கு இல்லைன்னா மர்மமான மரணங்களுக்கு இதுவரைக்கும் நீதி கிடைக்கல. இதை பூசி முழுகக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய அதிகார வர்க்கங்கள், அதிகார மையங்கள், இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் கடந்த 5 வருடங்களாக இந்த தாக்குதல்கள் குறித்தான புகார்கள் அதிகரித்திருக்கிறது. 1160 புகார்கள் வந்திருக்கிறது. இது வெளியில தெரிஞ்சது மட்டும், இது தெரியாம மிகப்பெரிய தாக்குதல்கள், அதற்கு பிறகு அவர்களை சமாதானப்படுத்துறது, பேரம் பேசுறது, உயிர் பயத்தை உருவாக்குவது, புகார் கொடுக்க முடியாமல் உள்ள நிலைக்கு தள்ளப்படுவது, இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமக்கு 2018 2019 தெரியும், சென்னையில் இருக்கக்கூடிய IITயில் வெஜிடேரியன் மாணவர்கள் போவதற்கென்று தனி பாதை, அந்த உணவு கூடத்தில் போறதுக்குன்னு தனி பாதை, பியூர் வெஜிடேரியன் அவர்கள் போவதற்கு தனி பாதை, அது மாதிரி அவர்கள் கையை கழுகிறதுக்குன்னு சொல்லி தனியான வாஷ் பேஷன். அப்போ வெளிப்படையாகவே இப்படிப்பட்ட ஒடுக்குமுறைகள், மாம்சம் உண்றவனை வந்து ஒடுக்கிறது, வெறுக்கிறது, மொழி ரீதியாக தாக்குதல் நடத்துறது, சவுத் இந்தியாவிலேருந்து இங்கேருந்து போகக்கூடிய மாணவர்கள் மீதான தாக்குதலை கட்டவிழ்த்து விடப்படுறது, இதெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. தமிழக மாணவர்கள் எத்தனை பேர் இறந்து போயிருக்கிறாங்க? 2016 திருப்பூரை சார்ந்த சரவணன் என்கிற மாணவர் இந்த பல்கலைக்கழகத்தில் வந்து மர்மமான முறையில் வந்து இறந்து போயிருக்கு. 2018 டெல்லி யூனிவர்சிட்டி ஆஃப் மெடிக்கல் சயின்ஸில் சத்யபிரபுங்கிற தமிழக மாணவர் வந்து மர்மமான முறையில் வந்து இறந்து போயிருக்கிறார். அதே 2018 கிருஷ்ண பிரசாத் ராமேஸ்வரத்தை சார்ந்த மாணவர் வந்து BBIMER கல்லூரியில் வந்து மர்மமான முறையில் இறந்து போயிருக்கிறார். இப்படிப்பட்ட தாக்குதல்கள், தற்கொலைகள், மர்மமான முறையில் இறந்து போகிறது, இது ஒரு தொடர்கதையாக இங்கே நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதை வந்து பேசுனா இதை கேட்பதற்கு இங்கே நாதி இல்லை. இங்க சட்ட அமைப்புகள் எல்லாம் உயிர்ப்போடு இல்லை. ஜனநாயக அமைப்புகள் எல்லாம் நல்ல கொரட்டை விட்டு படுத்து கொண்டே இருக்கிறது. இவருடைய நோக்கம் என்ன? இவருடைய எண்ணம் என்ன? இந்த மையங்கள்ல எல்லாம் இந்திய அரசாங்கத்தினுடைய உயர்கல்வி நிறுவனங்கள் இவைகளில் படிச்சாச்சுன்னு சொன்னா அவனுடைய எதிர்காலமே வேற விதமாக மாறும். அப்போ காலகாலமாக இங்க இந்த இடங்களை பிடித்து கொண்டு இருப்பவர்கள் யாருன்னு சொன்னா உயர் ஜாதி வகுப்பினர். அந்த உயர் ஜாதி வகுப்பினர் அந்த இடங்களை விட்டு கொடுக்காம ஒரு முறையாக இந்திய அரசாங்கம் வகுத்திருக்கக்கூடிய சட்டத்தின்படி உள்ளால ஏறக்கூடிய இந்த பிற்படுத்தப்பட்ட SC ST மாணவர்களை, OBC மாணவர்களை அடித்து விரட்டக்கூடிய வேலையை, அவர்களை துன்புறுத்தக்கூடிய வேலையை இவர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த பல்கலைக்கழகங்கள்ல எல்லாம் 27% OBC பணியாளர்கள் இருக்க வேண்டும். அது ப்ரொஃபஸராக இருந்தாலும் சரி, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருந்தாலும் சரி, அவர்கள் 27% இருக்க வேண்டும். ஆனால் அங்கு இருக்கிறது 4.5% பணியிடங்கள் தான் இதுல நிரப்பப்பட்டிருக்கு. அப்போ மாணவர்களை இவர்கள் படிக்க விட மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய பதவிகளில் அதுவும் முறையாக நியாயமாக ப்ரொஃபஸர்கள் உட்பட அங்கே இருக்கக்கூடிய பதவிகளில் SC ST OBC வகுப்பினரை உள்ளால நுழைய விட மாட்டாங்க. அதை இன்னும் நிரப்பாமலே விடப்பட்டிருக்கிறது. இந்த பல்கலைக்கழகங்களில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அந்த பதவிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உயர் வகுப்பினர் 5284 நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் OBC, அந்த அதர் பேக்வேர்ட் காஸ்ட் MBC, நம்ம தமிழகத்தில் MBC, மற்ற மத்திய அரசாங்கத்தினுடைய பட்டியலில் வரும்போது OBC, அந்த OBC 1654 நபர்கள் தான் இந்த பணியில் இருக்கிறாங்க. எஸ்சியை பொறுத்த அளவில் 1094 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்கள் இருக்கிறாங்க. எஸ்டி 534 நபர்கள். அது மாதிரி அசோசியேட் ப்ரொஃபஸர்களாக இருக்கக்கூடியவர்கள் உயர் வகுப்புல 2304 நபர்கள், ஓபிசியில் 187 நபர்கள், எஸ்சியில் 231 நபர்கள், எஸ்டியில் வந்து 69 நபர்கள். ப்ரொஃபஸர்கள் பட்டியலை எடுத்துக்கிட்டோம்னா உயர் வகுப்பினர் இருக்கிறது 1146 நபர்கள், ஓபிசியில் வெறும் 64 நபர்கள், எஸ்சியில் 96 பேர், எஸ்டியில் வந்து 22 நபர்கள். நம்ம இங்கே பெரிய ஜாதி அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய இடைநிலை சமூகங்கள் எல்லாம் நாங்கள் மன்னர் பரம்பரை, மாயவன் பரம்பரை என்று பேசிக்கொண்டிருக்கிறது இல்லையா? இந்த பரம்பரைகள் எல்லாம் அங்கே அடித்து விரட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே தான் இவர்களுடைய பெருமை பீத்தல்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு விஷயம் மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகங்களில் இப்படி ஒரு தீண்டாமை ஒடுக்குமுறை நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய இந்த உயர் ஜாதி வகுப்புகள்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இவர்கள்லாம் பேசுறாங்களா? இவர்கள் பேச மாட்டார்கள். இதை சத்திரிய வம்சம், சாணக்கிய வம்சம் என்று பேசக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய ஜாதி அமைப்புகள் தங்களுடைய ஜாதி பெருமைகளை பேசி இங்க வெட்டி கொன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜாதி அமைப்புகள் எல்லாம் இதை பேசுவாங்கன்னா பேச மாட்டாங்க. அந்த அளவிற்கு இவர்களை ஜாதிய வழியில பிளவுபடுத்தி இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் மிகச்சரியாக வைத்திருக்கிறது. சரி, இப்போதைக்கு இது ஏன் தடுத்து நிறுத்தப்பட்டது? இந்த யுஜிசி மானிய குழு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய விதிமுறை இவைகளெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய ஒடுக்குமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும், அது உண்மை. அப்போ உச்சநீதிமன்றமே அரசாங்கத்திட்ட இதற்காக ஒரு வழிமுறையை உருவாக்குங்கள் அப்படின்னு வந்து சொல்லுது. நீண்ட போராட்டம், 6 வருட கால நீண்ட போராட்டத்திற்கு பிறகு பைய தூசு தட்டி எடுத்து அந்த ஃபைல் எல்லாம் பார்த்து வாதம் பண்ணி இப்படி ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்றாங்க. சொன்ன பிறகு மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த யுஜிசி மானியக்குழு அவர்கள் சில விஷயங்களை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி புதிய விதிமுறையை கொண்டு வராங்க. இந்த புதிய விதிமுறையினுடைய அடிப்படையில் இந்த ஒடுக்குமுறைகள், வன்கொடுமைகள், ஜாதிய பிளவுவாதங்கள்லாம் தடுத்து நிறுத்தப்படும் அப்படிங்கிறத அவர்கள் சொல்றாங்க. இதுல மிக மிக முக்கியமானது, இங்க இருக்கக்கூடிய எஸ்சியா இருந்தாலும் எஸ்டியா இருந்தாலும் ஓபிசியாக இருந்தாலும் உயர் வகுப்பினராக இருந்தாலும் இவர்களுக்கான சம வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவில் உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்ட், சமூக ஆர்வலர்கள், சமூக பணியாளர், சமூகத்திற்காக அறியப்பட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், காவல்துறை அதிகாரிகள், அது மாதிரி என்ஜிஓஸ், அரசு சார்பா நிறுவனங்களில் இருக்கக்கூடிய சிறப்பான நபர்கள், இவர்களெல்லாம் கொண்டு வந்து ஒரு குழு அமைக்கணும். அது மாதிரி ஈக்விட்டி சென்டர்னு சொல்லி ஒரு சென்டர், அதனுடைய தலைவராக ஒருத்தர் இருப்பார். ப்ரொஃபஸர்கள் 3 நபர்கள், ஸ்டூடெண்ட் வந்து 2 பேர், அதில் இந்த ப்ரொஃபஸர்கள் இல்லாமல் ஸ்டாஃப் வந்து ஒரு நபர், சிவில் சொசைட்டியில் சமூகத்திலேருந்து வெளியிலேருந்து 2 நபர்கள், இதில் ஓபிசி, எஸ்டி, எஸ்சி இவர்களுக்கான இடங்களை வந்து உறுதிப்படுத்தணும். அந்த நபர்கள் இருப்பாங்க. அது மாதிரி மாற்றுத்திறனாளிகளும் இதில் இருப்பாங்க. இவர்களெல்லாம் இருக்கிறதுனால இதெல்லாம் ஒழுங்குபடுத்தப்படும். அது மாதிரி கல்லூரிக்குள்ளால, யூனிவர்சிட்டிக்குள்ளால இந்த மாதிரியான ஒடுக்குமுறைகள் நடக்கிறதா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கு 2 நபர்கள், ஹெல்ப்லைன், ஆன்லைன் போர்ட்டர், ஏதாவது வந்து புகார்கள் வாரதாக இருந்தால் 24 நாட்களில் இதன் மேல நடவடிக்கை எடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை. இந்த குழுக்கள் வந்து முதல்ல இதை விசாரிக்கும். விசாரிச்சுட்டு இங்கே தீர்க்க முடிந்தால் இங்கே தீர்த்துடுவாங்க, இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய உள்ளூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு அதன் மூலமாக இது விசாரித்து இது ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இந்த யூஜிசியினுடைய மானியக்குழு கொண்டு வருகிறது. இப்போ இதற்கு எதிராக 3 மனுக்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் போடப்படுகிறது, இந்த மானியக்குழு புதிய விதிமுறைக்கு எதிராக. அப்போ இதை வந்து ஜஸ்டிஸ் சூரியகாந்த், இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அது மாதிரி ஜஸ்டிஸ் ஜாய் மல்லையா பக்ஷி, இந்த 2 பேர் கொண்ட அமர்வு அவர்கள் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு சொல்றாங்க, இதுல இந்த விதிமுறையில சில குறைபாடுகள் இருக்கு, இதை நாங்க ரொம்ப கண்காணிப்பாக அலசி ஆராய்ந்திருக்கிறோம். அதற்கு முன்னால இவர்கள் என்ன சொன்னாங்க, இப்படிப்பட்ட பாகுபாடுகள் எல்லாம் இந்த கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்கள்ல இருக்கிறதா, ஜனநாயக நாட்டில் தான் நம்ம இருக்கிறோமா, இவ்வளவு பெரிய பிரச்சனையில சமூகம் இருக்கிறதா, எங்களுக்கே மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. என்ன நடிப்புடா சாமி, அற்புதமான நடிப்பு. நம்ம எல்லாம் ஒரு நாடக உலகத்துல இருந்துட்டு இருக்கிறோம். இதுல இந்த நாடக உலகத்துல யார் யார் எங்க இருக்கணும், யார் யார் என்ன செய்யணும், யார் படிக்கணும், யார் படிக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணக்கூடிய இந்த சோகால்ட் பெரியவர்கள் இருக்கிறாங்களா, பெரியவா, இந்த உயர் வகுப்பினர், எல்லா உயர் வகுப்பினரும் இல்லை, இவர்கள் தான் இந்த நாடகங்கள்ல யார் யார் நடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்றாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் இவர்கள் இப்படி வெந்து வெதும்பி போய் மத்திய அரசாங்கத்தை நோக்கி எழுப்பின ஒரு குரலுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய யூஜிசி வந்து இப்படி ஒரு விதிமுறையை கொண்டு வருகிறது. நாங்கள் சொல்ற மாதிரி சொல்லுவோம், நீ வந்து செய்கிறது மாதிரி செய், போராடுறது மாதிரி போராடி இதை தடுத்து நிறுத்திடலாம். எப்படி மண்டல் கமிஷன் இந்தியாவில் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரிந்துரை செய்யப்பட்டதோ, மண்டல் கமிஷன் பரிந்துரை, இடஒதுக்கீடு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்த வகுப்பினருக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக மண்டல் கமிஷன் பரிந்துரை. அது கொண்டு வரும்போது எப்படி ஒரு பிரளயம் இந்தியாவில் ஏற்பட்டதோ எப்படி ஒரு போராட்டங்களை இவர்கள் உயர் ஜாதியினர் உயர் வகுப்பினர் கட்டவிழ்த்து விட்டார்களோ அதை போன்ற ஒரு போராட்டங்களை ஒரு பக்கம் கட்டவிழ்த்து விட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாங்க, இவர்கள் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு இது வந்து தவறுதலாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது நாங்க விசாரிச்சதுல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப போராடக்கூடிய மாணவர்கள் என்ன பண்றாங்க? உயர் வகுப்பு மாணவர்கள், அதான் மிக மிக முக்கியமான விஷயம். நீங்க எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கு பிரச்சனை இருக்கு, மொழிவாரியாக பிரச்சனை இருக்கு, ஒடுக்கப்படுகிறார்கள், தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், இதுதான் புகார். ஃபார்வர்ட் காஸ்ட் உயர் வகுப்பினர் இந்த மாணவர்கள், இந்த போராட்டக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, எங்களை எப்படி அந்த லிஸ்ட்ல இருந்து வெளியேற்றலாம், எங்களையும் அந்த பட்டியலில் சேர்க்கணும். ஃபார்வர்ட் காஸ்டையும் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கு வன்கொடுமை நடக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குல்ல, அதுல இவர்களையும் சேர்க்கணுமா? என்ன நாடகம் பாருங்க. யாருனால ஒடுக்கப்படுகிறாயோ அவனையும் பட்டியலில் சேர்க்கணும். அப்படித்தான் இப்போ வந்து இந்த போராட்டம் வந்து கட்டவிழ்த்து விடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல இடைக்கால தடையை உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த பெஞ்ச் வந்து வழங்கியிருக்கிறது. இது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயம். வரக்கூடிய 1ஆம் தேதி, அதாவது நீங்கள் பார்க்கும்போது ஒருவேளை இந்த போராட்டங்கள் இந்தியா முழுவதும் பறந்து விரிந்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் வந்து பந்தை வந்து நடத்தணும், பிப்ரவரி 1ஆம் தேதி நாடு தழுவிய பந்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி பல அமைப்புகள் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறது. இது நாடு எங்கே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு, மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. இங்கே இருக்கக்கூடிய சமூக அமைப்புகள், அரசியல் கட்சிகள், இங்கே இருக்கக்கூடிய ஜாதி அமைப்புகள், காலரை தூக்கிட்டு நடக்கிறவர்கள், இவர்களெல்லாம் உணர்வு கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. ஆனாலும் பார்ப்போம் நண்பர்களே, ஜனநாயகம் முழுவதும் வீழ்த்தப்படுமா இல்லை மறுபடியும் உயிர் கொண்டு எழுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.